சிறப்பு நேரலை எதை பற்றி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நேரலையில் நம்ம நேற்று உத்தரப்பிரதேசத்தில் நடந்த மிகப்பெரிய ஒரு பக்தர்களினுடைய உயிரிழப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா 100க்கும் மேற்பட்ட பக்தர்கள் உயிரிழந்துள்ளார்கள் அப்படின்ற விஷயம் என்பது இந்தியா முழுவதும் பேசப்படக்கூடிய ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன், எதற்காக, அந்த கூட்டம் யாருடையது, அந்த கூட்டத்திற்கு எதற்காக பக்தர்கள் சென்றார்கள், அந்த இடத்த பாதுகாப்பு குறைபாடுகள் என்ன ஏற்பட்டது, எதன் காரணமாக அவங்க உயிரிழந்தார்கள் அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து சமூக ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதே நேரத்தில் இன்னொரு விஷயம் இந்த பக்கம் ராஜஸ்தானில் நடந்திருக்கு. அதுவும் இதே போன்று ஒரு மதம் சார்ந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறது. 2 பேர் அடிக்கப்பட்டுள்ளார்கள் அப்படின்ட்டு சொல்லலாம், அடித்து துன்புறுத்தப்பட்டுள்ளார்கள் அப்படின்ட்டு கூட சொல்லலாம். இப்போ இதற்கான காரணங்கள் என்ன அப்படின்றத குறித்தும் நம்ம பார்க்க போகிறோம். ஹத்ராஸில் நேற்று நடந்த சம்பவம் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் மத வழிபாட்டு கூட்டத்தினுடைய தலைவராக சாமியாராக இருப்பவர் யார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா போலே பாபா அப்படின்றவர். இந்த போலே பாபாவினுடைய வரலாற்றை எடுத்து பார்க்கும் பொழுது அவர் ஒரு காவல்துறை அதிகாரியாக பணியாற்றியுள்ளார் அப்படின்ற சம்பவம் தான் மிக மிக முக்கியமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை அதிகாரியாக இருந்தவர் எப்படி சாமியாராக மாறினாரு, அப்படிப்பட்டவர்கிட்ட எப்படி இவ்வளோ மக்கள் போய் கூறுறாங்க அப்படின்றதான் அதிர்ச்சிகரமான செய்தி. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவருடைய உண்மையான பேர் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா சூரஜ் பால். சூரஜ் பால் அப்படின்றவர் காவல்துறையில பணியாற்றி கொண்டிருக்கிறாரு. அதன் பின்பு இவர் ஒரு பாலியல் வழக்குல குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்றதான் மிக முக்கியமான ஒன்று. இந்த அளவிற்கு போலே பாபா அப்படின்ட்டு அழைக்கப்பட்டவர் பாலியல் குற்றச்சாட்டில் சிறை தண்டனை பெற்று அதன் பின்பு காவல்துறையிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு இடைநீக்கத்திற்கு பின்பு சிறையிலிருந்து வெளியே வந்தவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆன்மீகவாதி, என்னை வந்து கடவுள் அமைச்சு வச்சிருக்கார் அப்படின்ட்டு சொல்றாரு. அதே நேரத்தில் மக்கள் இவரை ஏற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அப்ப இந்த சூரஜ்பால் என்ன பண்றாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய காவல்துறை பணியை ரிசைன் பண்றாரு. கான்ஸ்டபிளா தான் ஒர்க் பண்றாரு, ரொம்ப ஹையர் போஸ்ட்லாம் இல்லை. ஹையர் போஸ்ட்லாம் இல்லாமல் கான்ஸ்டபிளா இருந்தவர் பாலியல் குற்றச்சாட்டுல உள்ள போயிட்டு வெளியே வந்த பின்பு தன்னை ஒரு சாமியாராக நிலைநிறுத்திக் கொள்கிறார். அப்ப அவர் பேரை என்ன அறிவிக்கிறார் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, சத்சங் நாராயண் சாகர் விஸ்வ ஹரிபோலே பாபா. அதை தான் நம்ம லாஸ்டா போலே பாபா அப்படின்ட்டு சொல்றோம். இதுதான் அவருடைய ஒரிஜினல் நேமாக இருந்து கொண்டிருக்கிறது, அதாவது அவர் மாற்றிக்கொண்ட பேராக இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப இதன் பின்பு அவர் என்ன சொல்றாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவர் ஒரு துறவி போல வாழ்றாரா, உண்மையாலுமே சாமியாரா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் அவர் சொல்லலை. எந்த இடத்தையும் அவர் தன்னை காவி நிறம் உடுத்தி தன்னை ஒரு சாமியாராகவோ இல்லை துறவியாகவோ முன்னிறுத்தி கொள்ளாத போலே பாபா அவர்கள் என்ன பண்றாருன்னா, எப்பயுமே கோட் சூட் போட்டுக்கிட்டு முக்கியமாக வெள்ளை அங்கி அணிபவராக இருந்து கொண்டிருக்கிறார். வெள்ளை சட்டை போட்டு தான் இருப்பாரு. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா மேற்கத்திய உடைகள், அதாவது வெஸ்டர்ன் மாடல்ல நம்ம பசங்களாம் இப்ப போடுற மாதிரி எல்லா விதமான உடைகளையும் இந்த போலே பாபா அவர்கள் உடுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்ட்டு சொல்றாங்க. மக்கள் இவரை வந்து போலே பாபா அப்படின்ட்டு அழைப்பதற்கான காரணம் என்னன்னா, அப்பாவி ஆன்மீகவாதி அப்படின்றதான் இந்த போலே பாபாவினுடைய விளக்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்பாவி ஆன்மீகவாதி. ஏன் இவரை வந்து அப்பாவி ஆன்மீகவாதி அப்படின்ட்டு சொல்றாங்கன்னா அதற்கான காரணமும் சொல்லப்படுகிறது. என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து எந்த மக்களிடத்துலையும் போயிட்டு பைசா வாங்குறது இல்லை, அதாவது காசு வாங்க மாட்டாரு. குறிப்பா எந்த இடத்தையும் போயிட்டு காணிக்கையா வாங்குறது இல்லை, நீங்க இவ்வளோ கொடுங்க அவ்வளோ கொடுங்க அப்படின்ட்டு சொல்றது இல்லை, கட்டணம் வைக்கிறது, இது எதுவுமே இவருடைய ஆன்மீக நிகழ்ச்சிகளில் இருப்பதில்லை அப்படின்ட்டு குறிப்பிடப்படுகிறது. அதே நேரத்தில் என்ன ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இவருக்குன்ட்டு பல்வேறு இடங்கள் ஆசிரமங்கள் என்பது உத்தரப்பிரதேசத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆசிரமங்களில் எல்லாம் கட்டி சாப்பாடு போடுறது இல்லை மக்களுக்கு கொடுக்கறது, இது போன்ற வேலைகளை போலே பாபா அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இதுக்கெல்லாம் எங்கேருந்து காசு வருதுன்னு தெரியல. இதையும் அந்த இடத்த குறிப்பிடுறாங்க கட்டுரையில. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இது இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த இடத்த இப்ப இந்த நிகழ்ச்சியை யார் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்றா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மானங் மங்கள் மிலான் அப்படின்ற ஒரு குழு ஏற்பாடு பண்ணுது. அது 6 பேர் கொண்ட ஒரு வழிபாட்டு குழுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மானங் மங்கள் மிலான் அப்படின்ற குழுவின் வாயிலாக தான் அத்ராஸ்ல புல்ராய் அப்படின்ற கிராமத்துல இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்க. நிகழ்ச்சி வந்து கரெக்டாக தான் நடந்து முடியுது. எதற்காக எப்படி இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த பாபா பேசி முடிச்சிட்டுக்கு அப்புறம் போறாரு. போன பின்பு அவருடைய காலடி மண்ணை எடுத்துட்டு போயிட்டு பூசனா நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்ந்துரும், நம்மளுடைய குறைகள் எல்லாம் போயிடும் அப்படின்ற ஒரு மூட நம்பிக்கையின் காரணமாக தான் இதை நம்ம அப்பட்டமாவே சொல்லலாம். அதாவது எந்த ஒரு வழிபாட்டின் மீதும் இல்லை எந்த ஒரு மதத்தின் மீதும் நம்பிக்கை வைப்பது எந்த விதத்திலும் தவறில்லை, சரிங்களா? அது தனிப்பட்ட உரிமை சம்பந்தப்பட்டது. ஆனா அவருடைய காலடி மண்ணை எடுத்துட்டு போயிட்டு நெத்தியில பூசினா சரியாகிடும் அப்படின்ற மூட நம்பிக்கையின் காரணமாக தான் இவ்வளவு திரவம் விளைஞ்சிருக்கு. ஏன்னா கூட்டம் நிகழ்ச்சி முடியுது, நிகழ்ச்சி முடியிற வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு போலே பாபா அவர்கள் வெளியே போறாரு. வெளியே போகும்போது அவர் இருந்த இடத்தினுடைய காலடி மண்ணை எடுக்கணும் அப்படின்ட்டு முந்தி அடிச்சுக்கிட்டு போறாங்க. கூட்டம் நிகழ்ச்சி முடிஞ்சிட்டு வெளியே போகக்குள்ள இந்த உயிரிழப்பு சம்பவம் என்பது ஏற்படவில்லை. அப்ப அதை போயிட்டு அந்த காலடி மண்ணை எடுக்கணும் அப்படின்ற முந்தும் போது ஒருத்தவங்க மேல ஒருத்தவங்க ஏறி கீழே விழுந்து அவங்கள கூட பார்க்காம எப்படின்னா மண்ணை எடுத்துடணும்டா அப்படின்ற ஒரு ஒரு ரொம்ப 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 அன்கான்சியஸ் மைண்ட்ல நம்ம ஒண்ணு நம்பியிருப்போம்ல, அது போன்ற ஒரு நிகழ்ச்சியின் காரணமாக தான் இந்த 123 பேரினுடைய உயிரிழப்பு என்பது நடந்துள்ளது. இந்த அளவிற்கு ஏன் மூட நம்பிக்கை கொண்டுள்ளவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இது யூபியில் நடந்திருக்கு. இப்ப இன்னொரு விஷயம் என்ன பார்க்க வேண்டியுள்ளது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த சம்பவம்லாம் நடந்து முடிந்த பின்பு உடனடியாக அங்க இருக்கக்கூடியவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்லணும். ஆனா மருத்துவ வசதி அங்க இருக்கா அப்படின்ட்டு பார்த்தா அதுதான் அங்க பிரச்சனை. மருத்துவ வசதி இல்லை. அப்படியே மருத்துவமனைக்கு கொண்டு போனாலும் அவங்க எதுல கொண்டு போறாங்க அப்படின்ட்டு பார்த்தா, அந்த வீடியோவை நீங்க பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், டிராக்டர்ல கொண்டு போறாங்க, டாடா ஏசில கொண்டு போறாங்க, டெம்போல கொண்டு போயிருக்காங்க.
சரி, அப்படின்னாச்சும் மருத்துவமனைக்கு கொண்டு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய மக்களை இவங்க காப்பாத்தினாங்களா அப்படின்ட்டு பார்த்தா அங்க ஒரு வீடியோ வெளியாகுது. அந்த வீடியோவில் மருத்துவமனையினுடைய வாசல்ல இங்க இருக்கக்கூடிய உயிரிழந்தவர்களுடைய சடலங்களை போட்டு வச்சிருக்காங்க. அதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் கூட இல்லாத அளவிற்கு யூபியினுடைய நிலைமை என்பது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதான் மிக மிக முக்கியமான வருந்தத்தக்க ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப யூபியில வந்து டபுள் இன்ஜின் சர்க்கார் அப்படின்ட்டு சொல்லிட்டு மோடி அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்த யோகி ஆதித்யநாத் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிதி ஒன்றும் இங்க தமிழ்நாட்டுக்கு ஒதுக்குற மாதிரி கம்மியாலாம் ஒதுக்கல. தமிழ்நாட்டுக்கு 1 ரூபாய் கொடுத்தா நீங்க வந்து 26 பைசா 29 பைசா தான் தரீங்க. ஆனா யூபிக்கு 2 ரூபா 50 பைசா தரீங்க. 1 ரூபாய் கொடுத்தா 2 மடங்குக்கு இன்னும் கூடுதல் தொகையை கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்ப ஏன் இன்னை வரைக்கும் உங்களால ஒரு சரியான கட்டமைப்பை மேம்படுத்த முடியவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருந்துட்டு இருக்குல்ல. இப்ப இதை தானே எல்லாரும் குறிப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இப்ப 120 பேரினுடைய இந்த உயிரிழப்புக்கு காரணம் யாரு அப்படின்னு கேட்டா அங்க இருக்கக்கூடிய அரசு தான். அரசு தான் பொறுப்பேற்கணும். இங்க இருக்கக்கூடிய அரசு இப்ப வந்து அவங்களுக்கு நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. எவ்வளோ அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா உயிரிழந்தவர்களுடைய குடும்பத்திற்கு எவ்வளவு நிவாரணம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா 2 லட்சம் ரூபாய். அடிபட்டு காயம்பட்டவர்களுடைய குடும்பத்திற்கு நிவாரணம் எவ்வளோ அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா 50,000 ரூபாய் மோடி தலைமையிலான அரசு அறிவிச்சிருக்கு. ஆனா இதை பத்தி எதனா கண்டுக்கிட்டாங்களா அப்படின்ட்டு பார்த்தா இன்னை வரைக்கும் எதுவும் கண்டுக்கல. அதை பத்தி எதனா பேசுறாங்களா அப்படின்னு கேட்டா எதுவும் பேசல. இப்ப அகிலேஷ் வந்து நாடாளுமன்றத்திலிருந்து வெளியே வரார். வெளியே வந்த உடனே அவரிடம் கேள்வி கேட்கப்படுகிறது. அதாவது போலே பாபா அவர்கள் கைது செய்யப்படுவாரா அப்படின்ட்டு கேள்வி கேட்கும் பொழுது அகிலேஷ் என்ன சொல்றாரு, எந்த பாபாவை நீங்க கேட்கறீங்க, யூபியில 2 பாபா இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றார். யாரே சொல்றாரு? இங்க இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்தை குறிப்பிட்டு தான் அவர் சொல்றாரு. 2 பாபா இருந்துட்டு இருக்காங்களே, நீங்க எந்த போலி பாபாவை கைது பண்ணணும்னு கேட்கறீங்க அப்படின்ட்டு. சரியான ஒரு விமர்சனம் தானே. ஏன் மக்களை வந்து ஒரு சமூகம் சார்ந்து சிந்திக்க விடாதவர்களாகவும் இல்லை எஜுகேஷன் வைஸா அவங்கள நகர்த்தி கொண்டு போகாதவர்களாகவும் ஒரு பக்கம் மட்டுமே அப்படியே ஒரு மூளை சலவை செய்யப்பட்ட மக்களாக அவர்களை நகர்த்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றத ரொம்ப உண்மை. இதை நாடாளுமன்றத்திற்குள்ள காங்கிரஸ் கட்சி சார்பில் இருந்து இல்லை இந்தியா கூட்டணி சார்பில் இருந்து ராகுல் காந்தி அவர்கள் முன்வைக்கிறார். இங்க இருக்கக்கூடிய பிஜேபி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிஜேபியும் RSSும் சேர்ந்து இந்துத்துவா அப்படின்ற பேர்ல மக்கள் மத்தியில் வன்முறையை அவிழ்த்து விட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற குற்றச்சாட்டை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கும் பொழுது நேத்து நரேந்திர மோடி அவர்கள் என்ன பதில் கொடுக்கிறாரு? இல்ல இல்ல, இங்க இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இந்துக்களையும் இங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கேவலப்படுத்தி கொண்டிருக்கிறது, இல்ல அவமரியாதை செய்து கொண்டிருக்கிறது அப்படின்றீங்க. இன்னைக்கு குஜராத்ல என்ன சம்பவம் தெரியுமா நடந்திருக்கு? குஜராத்ல காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தின் மீது பிஜேபியை சார்ந்தவர்களும் இங்கே இருக்கக்கூடிய RSS சார்ந்தவர்களும் மிகப்பெரிய ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டிருக்கிறார்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம். காங்கிரசினுடைய அலுவலகம் என்பது அடித்து நொறுக்கப்பட்டுள்ளது. யாரால? பிஜேபியாலையும் RSS ஆலையும். ஏன் காரணம் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா ராகுல் காந்தி வச்ச குற்றச்சாட்டுனால. ராகுல் காந்தி ஓப்பனா சொல்றாரு, நீங்க தான் அப்படி பண்றீங்க, நாங்க இந்துக்கள் குறித்து சொல்லல, இந்துக்கள் அப்படின்ற ஒரு போர்வையில பண்ற உங்களை குறித்து தான் சொல்றோம் அப்படின்ட்டு. ஆனா நீங்க அவங்களுடைய அலுவலகத்தை அடிச்சு உடைக்கிறீங்க. அப்ப இதுதானே உண்மைத்துவமானதாக இருந்து கொண்டிருக்கிறது. ராகுல் காந்தி சொன்னது நிறைவேறிச்சா இல்லையா?
ஏங்க நீங்க தாங்க வன்முறை அவிழ்க்கிறீங்க அப்படின்றத. இன்னைக்கு ராஜஸ்தான்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. ராஜஸ்தானுடைய சம்பவம் என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஹரியானாவை சேர்ந்த 2 பேர் ராலியில எலுமிச்சம்பழம் மூட்டையை எடுத்துட்டு போறாங்க. ஆனா அவங்கள ராஜஸ்தான்ல பிடிச்சி அடிக்கிறாங்க. என்னடா எதுக்குடா அடிக்கிறாங்க அப்படின்ட்டு அதனுடைய விசாரணையை மேற்கொள்ளும் பொழுது எதுக்கு சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு, பசுவை ஏற்றி கொண்டு போனார்கள், இங்க இருக்கக்கூடிய பசுவைகள் எல்லாம் அவர்கள் கடத்தி கொண்டு போகிறார்கள். கடத்தி கொண்டு போனார்கள் மீன்ஸ் என்ன, பீஃப் கறி போட போறாங்க, அதாவது மாடுகளை வெட்டி இங்க இருக்கக்கூடிய மாட்டிறைச்சியை அவர்கள் தயார் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுக்காக அவங்களை அடிச்சிருக்காங்க. ஆனா ஏத்தின் போனது எலுமிச்சம் பழத்தை. நபர்கள் யாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சோனு சுந்தர் 2 பேர் அடிச்சிருக்காங்க. இதுதான் உங்களுடைய ஆட்சியா? ராஜஸ்தான்ல யாருடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது? ராஜஸ்தான்ல பிஜேபியினுடைய ஆட்சி. அப்ப யூபிலையும் உங்க ஆட்சி தான். நேத்து ஒரு சம்பவம் நடக்குது, 122 பேர்கிட்ட சாவறாங்க. இன்னும் 100 பேருக்கு மேல சிகிச்சைக்காக மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் அவர்களுக்கான உரிய சிகிச்சை என்பது வழங்கப்படவில்லை. இந்த நிலையில இன்னைக்கு நீங்க ராஜஸ்தான்ல இத்தனை பேர் அடிக்கிறீங்க, எதன் காரணமா? தொடர்ந்து இந்த சம்பவங்கள் நடந்து கொண்டே தானே இருக்கிறது. இது ஒரு முறை இல்லை. ஹத்ராஸ் அப்படின்ற ஒரு மாவட்டத்தை சொல்லும்போது உங்களுக்கு அது நினைவு தட்டுமா அப்படின்ட்டு தெரியல. ஹத்ராஸில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான மிக முக்கியமான ஒரு விஷயம் நடந்துச்சு. இரவோட இரவா காவல்துறை அந்த பெண்ணினுடைய சடலத்தை எடுத்து போய் எரிச்சாங்க. ஹத்ராஸ் சம்பவம் அப்படின்ட்டு நீங்க கூகுள் அடிச்சாலே வந்துடும். இப்போ அந்த அளவிற்கு மிக முக்கியமா பேசப்பட்ட விஷயம். இதுல என்ன இன்னொன்னு கூடுதல் செய்தி அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அந்த உண்மைகளை வெளியிடக்கூடிய ஊடகவியலாளர் ஒருத்தர் போறாரு. அங்க அந்த ஹத்ராஸ் அப்படின்ற மாவட்டத்தில் என்னென்ன நடந்துச்சு, எதற்காக இந்த பெண் வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டார்கள், எப்படி இறந்தாங்க அப்படின்றத ஒரு ஊடகவியலாளர் மக்களுக்கு தெரிவிக்கணும் அப்படின்ட்டு எல்லா நியூஸையும் கலெக்ட் பண்றாரு. ஆனா அங்க என்ன பண்றீங்க நீங்க? அவர் மீது வழக்கு போட்டு அவரை உள்ள தள்ளுறீங்க. இது எல்லாமே வரலாற்றுல நடந்த நிகழ்வு, யூபியில நடந்த நிகழ்வு. இதனாலதான் மக்கள் பாக்குறாங்க. மக்கள் பார்த்து இந்த தேர்தலில் உங்களுக்கு சரியான ஒரு சவுக்கடியை கொடுத்துருக்காங்களா யூபிலேயே? நம்ம வந்து ஒட்டுமொத்தமா இங்க இருந்து சொல்லிடுறோம். அதாவது ஏன் வட மாநிலங்கள்ல இந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை அதுவாக இருந்து கொண்டிருக்குது. ஒட்டுமொத்தமா ஒரு மக்களை குறை சொல்வதில் தப்பு, அது அது ஒரு மேம்போக்கான பார்வையா இருந்து கொண்டிருக்கும். நம்ம இங்க இருந்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணலாம், மறக்கணும்னாலே இப்படிதான் அப்படின்ட்டு. அது மிக மிக ஒரு தவறான பார்வை நான் நினைக்கிறேன். ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலை என்னவா இருக்கு? இப்ப தமிழ்நாட்டுல அந்த மாதிரி நடக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா நடக்காது. ஆனா தமிழ்நாட்டுல நீங்க என்ன ஒரு ரிலீஜனை சார்ந்தவர்களாக ஒன்றா இருக்கலாம், ஆனா அவர்கள் அவர்களுடைய மதத்தை சார்ந்த வழிபாட்டுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, தடையும் இல்லை. நீங்க எந்த சாமி வேணாலும் கும்பிடுங்க, அதுல பிரச்சனை இல்லை. ஆனா அது எங்க பிரச்சனையாகுது அப்படின்னு கேட்டா, அது மூட நம்பிக்கை சார்ந்து போகும்போது தான் பிரச்சனையாகுது. எங்க ஒரு சாமியாரு போலீஸ்ல இருந்திருக்காரு, போலீஸ்ல இருந்து வந்து பாலியல் குற்றச்சாட்டுல இருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டு அதன் பின்பு தன்னை ஒரு சாமியாராக நிறைநிறுத்திக் கொள்பவர்களுடைய காலடி மண் எடுக்கணும்னு போயிட்டு இந்த மாதிரி சாவறது எந்த அளவிற்கான ஒரு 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 படிச்ச பீப்புள் செய்யக்கூடிய ஒண்ணுனா? அப்ப படிச்சிருந்தா அவங்க பண்ணிருப்பாங்களா? ஏன் அந்த இடத்த படிப்பு கொடுக்கல அப்படின்றது இருக்குல்ல, ஏன் எஜுகேஷன் அந்த இடத்த நீங்க வளப்படுத்தல அப்படின்றது இருக்குல்ல.
நீங்க இங்க என்ன சொல்றீங்க? தமிழ்நாட்டில் பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் மிகப்பெரிய அளவுல நாங்க எஜுகேஷனை வளர்ப்போம் அப்படின்ட்டு சொல்றீங்க, இங்க தொழில்துறையை மேம்படுத்துவோம் அப்படின்ட்டு சொல்றீங்க, எவ்வளவு தூரம் சொல்றீங்க? இப்ப நீங்க அந்த இடத்த ஆட்சியில இருந்துட்டு இருக்கீங்களா, ஏன் அதெல்லாம் பண்ண மாட்டீங்க? அந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்குல்ல. குஜராத்லயும் அதே போல தானே. இன்னைக்கு குஜராத்ல நீங்க காங்கிரஸ் கட்சியினுடைய அலுவலகத்தை அடிச்சு உடைக்கலாம். ஏன் அடிச்சு உடைக்கிறீங்க? ராகுல் காந்தி ஒன்றும் தப்பா சொல்லல. இங்க இருக்கக்கூடிய 140 கோடி மக்கள் எதை வெளிப்படுத்துறாங்களோ அதுவாக தானே இருந்து கொண்டிருக்கிறது அவருடைய கேள்வி. பொய்யான விஷயத்தை ஒன்றும் சொல்லல, ஆமாங்க உண்மை தானங்க சொல்றாரு. அதாவது சரி, இங்க இருக்கக்கூடியவர்கள் போய் சொன்னா அமெரிக்கா ஒரு அறிக்கை விடுது. அமெரிக்க அறிக்கையில் என்ன சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டா, இந்தியாவில் மத வெறுப்பு பிரச்சாரங்கள் அதிகரித்துள்ளன, அதற்கான காரணமாக இங்க இருக்கக்கூடிய பிஜேபி முற்றிலுமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றத அமெரிக்க வெளியுறவுத்துறை ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. அதற்கு நீங்க என்ன பதில் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு பார்த்தா, இங்க இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் கொடுக்குறாரு, அமெரிக்காவில தான் அந்த மாதிரி நடந்து கொண்டிருக்கிறது, இங்க நடக்கல அப்படின்ட்டு பதிலுக்கு பதில் குற்றச்சாட்டு வைக்கிறார். ஏன் அங்க நடக்கலையா? அங்க நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய இந்தியர்களை வந்து படுகொலை செய்யலையா அப்படின்ட்டு சொல்றாரு. ஆனா அமெரிக்கா சொல்லுது, இந்துக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய நாடுகளில் அமெரிக்கா 11வது இடத்தை பிடித்துள்ளது. சரிங்களா? ஆனா இங்க எந்த ஒரு இந்து கோயில்களுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் வரவில்லை. இன்னும் கேட்டீங்கன்னா இந்து கோயில்களை கட்டுவதற்கு நாங்கள் அனுமதி தருகிறோம், அதே நேரத்தில் நாங்களும் போயிட்டு கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீங்க இந்தியாவில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு பார்த்தா, இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்டியன் அவங்க எல்லாத்தையும் வந்து மென்ஷன் பண்றாங்க. அவர்களுடைய மத வழிபாட்டு தலங்களை அழித்துக் கொண்டிருக்கிறீர்கள், அந்த மத வழிபாட்டு தலங்கள் மீது தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றத சொல்றாங்க. அதுதானே எங்க பிஜேபி வளர்ந்ததுக்கான காரணம் என்னங்க? 2 சீட் வச்சிருந்தாங்க. அதன் பின்பு இன்னைக்கு அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்காங்கல்ல, பாபர் மசூதி இடிப்புக்கு பின்பு இல்ல அதனை முன்னிறுத்தி 89 சீட்டை பிஜேபி பெறுது. பிஜேபியினுடைய வரலாறு இதுல இருந்து தான் ஆரம்பமாகுது. சரிங்களா? 2 சீட்டு இருந்த பிஜேபி எப்படா 89 சீட்டு பெறுதுன்னா பாபர் மசூதி இடிப்புக்கு பின்பு. அப்ப அதுல இருந்து இவங்க இப்ப அயோத்தி கோயில் கட்டி நாங்க தான் இந்துக்களினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்ட்டு சொல்ற அளவுக்கு வளர்ந்துருக்காங்க. இப்ப இன்னைக்கு அதனுடைய விளைவாக தான் இந்த 130 உயிரிழப்பு. ஏன் மக்களை இன்னும் அதே சிந்தனை கொண்டே வச்சிருக்கீங்க? அவங்க எஜுகேஷன் பீப்புள் ஆகிட்டா எதிர்த்தவங்களை கேள்வி கேட்டுருவாங்களோ அப்படின்ற ஒரு பயம் இல்ல. ஒரு மருத்துவ வசதி கூட சரி, இதெல்லாம் தாண்டி அவங்கள உயிர் காக்கிறதுக்கான மருத்துவ வசதி இருக்கா அப்படின்னு கேட்டா அதுவும் கிடையாது. எல்லா விதத்திலையும் எடுத்து பார்க்கும் பொழுது ஒரு மத அரசியலை மட்டும் செய்து கொண்டு இந்த நாட்டை வல்லரசாக்குறேன் அப்படின்ட்டு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று நாடாளுமன்றத்துக்குள்ள இருந்து பேசுறார். இதுதான் ரொம்ப ரொம்ப வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு செயலாக இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க இவ்வளவு தூரம் பண்றீங்கல்ல, இவ்வளவு தூரம் பண்ணிட்டு நாங்க நாட்டை வல்லரசாக்குவோம்னா எப்படி வல்லரசாகும்? வல்லரசாக்குவதற்கான ஏதாவது ஒரு முயற்சி இங்க இருக்கக்கூடிய நரேந்திர மோடி எடுத்திருக்காரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏங்க, அடிப்படை சுகாதாரத்திற்கான ஒரு மருத்துவ வசதியே இல்லாத நாட்டுல ஒரு மாநிலத்தை வச்சுக்கிட்டு நீங்க எப்படிங்க இந்த இந்திய திருநாட்டை நீங்க வல்லரசாக்க போறீங்க, இல்ல தொழில்துறை எப்படி முன்னேற்ற போறீங்க அப்படின்ட்டு கேட்கலாம்ல நம்ம மோடி கிட்ட. கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லையே. இந்த லட்சத்துல பிஜேபி தமிழ்நாட்டில் அதிகப்படியான வாக்குகளை பெற்றுள்ளது அப்படின்ட்டு சொல்றாங்க. பிஜேபி தமிழ்நாட்டில் அதிகப்படியான வாக்குகளை வென்றுள்ளதா? அப்ப தமிழ்நாட்டினுடைய நிலை என்னவா? ஏற்கனவே தமிழ்நாடு வளர்ந்து போய் தான் இருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்களோ இல்ல பிஜேபியை சார்ந்த நபர்களோ என்ன சொல்றாங்க, குஜராத் மாடல் தான் சிறந்தது அப்படின்ட்டு சொல்றாங்க.
குஜராத் மாடல் சிறந்ததா தமிழ்நாடு மாடல் சிறந்ததா அப்படின்றத தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்யட்டும். தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்ததன் காரணமாக தான் இன்னி வரைக்கும் பிஜேபியால ஒரு இடத்த கூட பிடிக்க முடியல. கேரளாவில் கூட ஒரு இடத்த பிடிச்சிட்டாங்க. ஏன் பிஜேபியால இன்னி வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு இடத்த பிடிக்க முடியல? அந்த கேள்வி என்பது இருந்து கொண்டிருக்கிறது இல்ல. இப்போ தொடர் கேள்விகளை நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கணும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியமான ஒன்றா இருக்கு. இப்ப இந்த கேஸ்ல கூட என்ன ஆயிருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இந்த கேஸ்ல வழக்கு தொடுத்திருக்காங்க. அதாவது 120 பேர் இறந்துருக்காங்களேங்க, இதுக்கான நியாயம் என்னவா இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்றத முதல் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யும் பொழுது அதுல இந்த போலே பாபாவினுடைய பெயரே இடம்பெறல. நான் சொன்னேன் பாத்தீங்களா, மானங் மங்கள் மிலான் அப்படின்ட்டு அந்த அமைப்போடு தொடர்புடைய அந்த அமைப்பை உருவாக்கிய அதனுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் மீது தான் வந்து கேஸ் போடப்பட்டிருக்கு. அவருடைய பேர் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 6 பேர் மொத்தம் அவங்க. இவர் பேர் இந்த போலே பாபாவினுடைய பேரு மென்ஷன் பண்ணப்படல. இன்னும் சொல்லணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இந்த போலே பாபா அவர்கள் பிஜேபி கூட்டங்களிலும் RSS கூட்டங்களிலும் பங்கேற்பவராக இருந்துள்ளார் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அங்கேவும் தங்களுடைய ஆன்மீக சொற்பொழிவை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார். அவர் ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ட்டு தன்னை முன்னிறுத்துகிறார். ஆனா அவர் காவி போட மாட்டாரு, மற்றபடி துறவு வாழ்க்கையெல்லாம் மேற்கொள்ள மாட்டாரு. அவர் வந்து கோட் சூட் தான் போடுவார், எல்லாத்தையும் பண்ணுவார். அதுவும் அவர் உட்கார இடம் கூட சிம்மாசனம் போலதான் இருக்கணுமா, அதெல்லாம் மென்ஷன் பண்றாங்க. இருக்கக்கூடிய அங்கிருந்து வரக்கூடிய கட்டுரைகளை படிச்சா அவர் நார்மலான இடத்த கீழே உட்காந்துட்டு தான் இது பண்ண மாட்டாரு, சிம்மாசனம் போன்ற ஒரு நல்ல ஹைஜீனிக்கான ஒரு இடத்த தான் உட்காருவார் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இப்படி முன்னிறுத்திக்கிறவர் வந்து ஒரு ஆன்மீகவாதியாக இருக்க முடியுமா? நம்மளே வந்து பல்வேறு விஷயங்களை, அதாவது ஒவ்வொரு மதத்திற்கும் ஒவ்வொரு விதமான இது இருக்கு. ஆனா எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமானது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஆன்மீகவாதி அப்படின்றவர் எல்லாத்தையும் வந்து துறந்து ஒரு துறவு வாழ்க்கை மேற்கொள்பவராக இருக்க வேண்டும். அதை தான் வந்து இந்து மதமும் சொல்லுது, அதை தான் வந்து புத்திஸ்டுன்னு சொல்றாங்க, அதை தான் இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்டியானிட்டின்னு சொல்லுது. இன்னும் பௌத்தம், சமணம் போன்ற மதங்களை எடுத்துக்கிட்டா அவங்களாம் என்ன சொல்றாங்க, உனக்குன்னு எதுவுமே வச்சுக்க கூடாது அப்படின்ட்டு சொல்றாங்க. இங்க நீங்க இந்து மதத்தை எடுத்திருக்கும் போது பத்திரகிரியார் அப்படின்ட்டு ஒருத்தர் இருப்பார். அவர் வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு நாயையும் ஒரு சட்டியும் வச்சிருந்தார் அப்படின்றதுக்காக பட்டினத்தார் அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, சம்சாரி அப்படின்ட்டு சொல்றாரு. சம்சாரின்னா என்ன, நீ வந்து ஒரு நாயையும் ஒரு சட்டியையும் உனக்காகன்னு வச்சிருக்க, அதனால சம்சாரி அப்படின்ற விமர்சனம் என்பது இருந்தது. பட்டினத்தார் சொல்றாரு, நீ உனக்குன்றது எதுவுமே இருக்கக்கூடாது, அப்படின்னா தான் நீ உண்மையான ஒரு ஆன்மீகவாதி. இவங்கெல்லாம் வந்து சித்தர்கள்ல வருவாங்க. அப்ப இப்பேற்பட்ட ஒரு சித்தர் மரபை கொண்டுள்ள, இல்ல இப்பேற்பட்ட ஒரு ஆன்மீக மரபை கொண்டுள்ளதாக இங்க இருக்கக்கூடிய சமயங்கள் என்பது இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சட்டியையும் ஒரு நாயையும் துணைக்கு வச்சுக்கிறதுக்காகவே சம்சாரி அப்படின்ட்டு பட்டினத்தாரால் அழைக்கப்பட்ட பத்திரகிரியார் இருக்கக்கூடிய இந்த வரலாறு இருக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தலத்தில் இவர் வந்து வெஸ்டர்ன் கோட்டு எல்லாம் போட்டுக்கிட்டு சாமியாரா முன்னிறுத்திக்கிறார். நீங்க வந்து சாமி கும்பிட்றதையோ அதை வந்து ஒரு ஒரு நம்பிக்கையை வச்சிருப்பதையோ எந்த விதமான தவறுமே கிடையாது. எந்த ஒரு மதத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறதுல இங்க இருக்கக்கூடிய உலக மதங்கள் எதுவாக இருந்தாலும் இருக்கட்டும், அதுதான் இந்த இயற்கையினுடைய நீதியா இருந்து கொண்டிருக்கிறது. ஓகே, அது அவங்க அவங்களுடைய ஐடியாலஜி. நீங்க ஏத்திஸ்டா இருக்கலாம், இல்ல வேற எதனா ஒன்னாலும் இருக்கலாம், அதை பத்தி பிரச்சனை இல்லை. ஆனா அது மூட நம்பிக்கையாக செல்லும் பொழுது மிகப்பெரிய அளவுல இங்க இது போன்ற சம்பவங்கள் தொடர் நிகழ்ச்சியாக நடக்கும் அப்படின்றதால நம்ம கவனமா இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம்.
இப்ப பாலியல் குற்றச்சாட்டுல வழக்கு இவர் மீது விசாரணை என்பது இருந்து கொண்டிருக்கிறது. இன்னொன்னு, இந்த பாபா பதஞ்சலி இருக்குல்ல, அவர் மீது வழக்கு என்பது தொடுக்கப்பட்டது. எதற்காக வழக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, அவர் உச்சநீதிமன்றத்தில் போயிட்டு மன்னிப்பு கேட்டார். பதஞ்சலி நிறுவனம் தங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வந்து விளம்பரம் பண்றாங்க. அந்த விளம்பரம் எப்படி போகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே வந்து ஆர்கானிக், பியூர் ஆர்கானிக் அப்படின்ட்டு சொல்றாங்க. ஆனா உண்மை நிலவரம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தா, அது எல்லாமே கெமிக்கலால செய்யப்பட்டதா. நீங்க என்ன சொல்றீங்க, இது எல்லா விதமான நோயையும் குணப்படுத்தும், உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணும், இதுல ஒரு பர்சன்டேஜ் கூட கெமிக்கல் அதெல்லாம் இல்லை அப்படின்ட்டு ஆட்ஸ் போடுறாங்க. இப்போ இது உச்சநீதிமன்றத்தினுடைய விசாரணைக்கு போகும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுது, ஏங்க எல்லாமே கெமிக்கலா இருந்து கொண்டிருக்கிறது, நீங்க எப்படி மக்கள் மத்தியில இந்த மாதிரி பொய்யை பரப்புறீங்க, நீங்க ஒரு ஆன்மீகவாதி அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறீங்க, அவரும் ஆன்மீகவாதின்னு தான் சொல்றாரு, அவர் வந்து யோகாசனம் அது இதெல்லாம் பண்ணுவாரு, நீங்க பார்த்திருப்பீங்க பதஞ்சலி. அப்ப அவர் அங்க என்ன பண்றாரு, மன்னிப்பு கேட்கிறாரு. ஐயோ நாங்க தெரியாம பண்ணிட்டோம் அப்படின்ட்டு மன்னிப்பு கேட்கிறாரு. இல்லை, நீங்க கேட்க வேண்டியது என்கிட்ட இல்ல, மக்கள் மத்தியில. ஏன்னா உங்களுடைய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்குறவங்க யாரு, மக்களாக தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப நீங்க மக்களுக்கு தான் மன்னிப்பு கேட்கணும், உண்மை நிலவரத்தை சொல்லுங்க அப்படின்னும் பொழுது பதஞ்சலி நிறுவனம் என்ன பண்ணுச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பல்வேறு விதமான நியூஸ் பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, எல்லா நியூஸ் பேப்பரையும் ஆட் கொடுக்குறாங்க. அந்த ஆட்ல எங்களை மன்னித்து விடுங்கள், நாங்கள் தவறான செய்தியை பரப்பி விட்டோம் அப்படின்ட்டு இங்க இருக்கக்கூடிய பாபா ராம்தேவ் பொதுவாக மன்னிப்பு கேட்டார். அப்ப இது எல்லாமே என்னவா இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய சாமியார்கள்லாம் யாரா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏதோ ஒரு விதத்துல ஊழல் செய்பவர்களாக இருந்து கொண்டே இருக்கிறார், தொடர் ஊழல்கள்ல இருந்து கொண்டிருக்கிறார். ஏன் இங்க இருக்கக்கூடிய ஈஷா யோகா மீது மிகப்பெரிய குற்றச்சாட்டு இல்லையா? இப்ப கூட சமீபத்தில் நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் அது குறித்து பேசப்பட்டது. ஈஷா இங்க இருக்கக்கூடிய யானை வழித்தடங்களை எல்லாம் மறித்து கோவில் கட்டியுள்ளதா அப்படின்ற ஒரு கேள்வி என்பது எழுப்பப்பட்டது. யாரு? அமைச்சர் துரைமுருகன் எழுப்புறார். முதன்மையான அமைச்சர், ஒரு முக்கிய அமைச்சர் திமுகவில் எத்தனை ஆண்டு காலமாக இருந்து கொண்டிருக்கிறார். அவரே அந்த கேள்வி கேட்கிறார். இங்க இருக்கக்கூடிய வனத்துறை அமைச்சரை நோக்கி, நீங்க வந்து 3 வருஷம் ஆகுது, என்ன பண்ணீங்க அப்படின்ட்டு உள்ளேயே கேள்வி கேட்கறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இல்ல. அதாவது இங்க இருக்கக்கூடிய மத வழிபாட்டு தலங்களா இருக்கட்டும், இல்ல மதம் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் வச்சு ஒரு அரசியல் நடக்குது பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். அதெல்லாம் யாரை வச்சு நடக்குது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய அந்த மதத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய மக்களை நோக்கி நடக்கிறது. அதை நான் இந்த மதம் அப்படின்ட்டு நான் குறிப்பிட்டு சொல்லாது, எது வேணாலும் இருக்கலாம், எக்ஸ்ட்ரானரி. அது இந்து மதமா இருக்கட்டும், கிறிஸ்டியானிட்டியா இருக்கட்டும், புத்த மதமா இருக்கட்டும், இஸ்லாமா இருக்கட்டும், எது வேணாலும். ஆனா அதை அங்க இருக்கக்கூடிய மத தலைவர்கள், நான் தான் இந்த மதத்துக்கு அப்படின்ட்டு ரெப்ரசன்டேட்டிவ் பண்றவங்க, இல்ல நான் தான் ஆன்மீகவாதி அப்படின்ட்டு சொல்லிக் கொள்பவர்கள் நம்மளை வச்சு கேம் ஆடுறாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப அந்த இடத்த வந்து காடுகளை ஆக்கிரமிச்சு அவர் கட்டினாரா அப்படின்ற ஒரு விசாரணையை தாக்கல் பண்ணோம். அது ரொம்ப நாளா நீடிட்டு இருக்கு, சரிங்களா? அப்ப ஒரு உயிரினத்துக்கு தீங்கு செய்து விட்டு அந்த இடத்த கோயில் கட்டி அந்த இடத்த இது பண்றதுல என்ன விதமான ஒரு நியாயம் இருந்துற போது இவ்வளவு கேள்வி கேட்க வேண்டியிருக்குல்ல.
பிஜேபி தமிழ்நாட்டுக்கு வரணும்னு ஆசைப்படுது. அண்ணாமலை வந்து ஒரு கேஸ் எடுத்தார். என்ன கேஸ் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இங்க ஒரு பள்ளியில ஒரு சிறுமி வந்து உயிரிழப்பு நடைபெறுகிறது. சிறுமி உயிரிழந்த உடனே அந்த உயிரிழந்த பள்ளி எதை சார்ந்த பள்ளி அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்டியானிட்டியை சார்ந்த பள்ளி, ஒரு கிறிஸ்துவ நிறுவனம். உடனே அண்ணாமலை சொல்றாரு, இந்த கிறிஸ்துவ நிறுவனம் அந்த பொண்ணை மதம் மாற்றம் செய்ய முயற்சி பண்ணது, அதன் காரணமாக தான் அந்த பொண்ணு அங்க இருக்கக்கூடிய ஹாஸ்டல்லே வந்து தற்கொலை செய்து கொண்டார்கள் அப்படின்ட்டு சொல்றாங்க. யாரு? அண்ணாமலை இந்த குற்றச்சாட்டை உடனடியாக அந்த பொண்ணு செத்த உடனே வைக்கிறார். சரி அப்படின்ட்டு உண்மை கண்டறியும் குழுலாம் தமிழ்நாடு அரசு சார்பில் வைக்கப்படுகிறது. அந்த அறிக்கையில் என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உண்மை நிலவரம் என்னவா இருக்குன்னா, அவங்க சித்தி கொடுமை பண்றாங்க, வீட்டு விஷயமா இருக்கு, வீட்டு பிரச்சனை காரணமா அந்த பொண்ணு தற்கொலை செய்து கொண்டது. அப்ப பர்சனல் இஷ்யூவை ஒருத்தவர் இல்ல இல்ல இந்த மதத்தின் காரணமாக தான், இந்த மத நிறுவனத்தின் காரணமாக தான் அப்படின்ட்டு தூக்கி போடுறார். எந்த அளவுக்கு ஒரு ஒரு மோசமான செயல். ஏங்க, நீங்க இங்க இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் இங்க இருக்கக்கூடிய வரலாறு படிச்சிருப்பாரான்னு தெரியல. தமிழ்நாட்டுக்கு அச்சு ஊடகங்கள் வந்ததினுடைய மிக முக்கியமான காரணம் யாரு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி தான். இங்க தரங்கம்பாடியில முத முதல்ல அச்சு கூடத்தை நிறுவுறாங்க. அதன் வாயிலா இங்க இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் இருக்கக்கூடிய பல்வேறு விதமான விஷயங்களை இது பண்றாங்க. இன்னும் சொல்லலாம் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, திருக்குறள் திருக்குறள்ன்ட்டு இப்போ மோடி அவர்கள் சொல்லிட்டு இருக்காருல்ல, தமிழை நான் தான் காப்பாத்துறேன். இப்போ அந்த திருக்குறள் போன்ற விஷயங்களை இங்க இருக்கக்கூடிய அயோத்திதாச பண்டிதர் அவருடைய தாத்தா தன் போயிட்டு எல்லிஸ் கிட்ட கொடுக்குறாரு. எல்லிஸ் தான் அதை அச்சு ஏத்துறார். ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்ப இந்த வரலாறு எதுவுமே தெரியல உங்களுக்கு. இங்க இருக்கக்கூடிய வீரமாமுனிவர் யாருன்னு தெரியுமா? ஜி.யு. போப் யாருன்னு தெரியுமா? எதனா ஒரு தமிழறிஞர் பேர் தெரியுமா? இவங்களாம் இங்க வந்து இங்க பிறந்து வந்தவங்களா? வெளிநாட்டுல இருந்து வந்து தமிழ் தொண்டு ஆற்றியவர்கள் தானே. அதாவது தன்னுடைய கல்லறையில் தமிழ் மாணவன் ஒருவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் அப்படின்ட்டு எழுத சொன்னார் ஜி.யு. போப், சரிங்களா? அவர் ஒன்றும் இங்கிருந்து இந்து மதத்திலிருந்து பிறந்து வரல, அவர் ஒரு கிறிஸ்டியன். அவரு இங்க வந்து இங்க தமிழ் படிச்சு தமிழை இங்க வளர்த்தார். இது போல பல பேரை நம்ம சொல்லலாம், சரிங்களா? ஆனா இந்த வரலாறு எதுவுமே தெரியாம இங்க இருக்கக்கூடிய கிறிஸ்துவ நிறுவனங்கள் மக்களை முக்கியமாக இங்க இருக்கக்கூடிய மாணவர்களை மதமாற்றம் செய்ய முயற்சி பண்ணுகிறது எவ்வளோ ஒரு தப்பான விஷயம். அப்ப இது எதை காட்டுது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, யூபியில நடந்தது மாதிரி, இல்ல குஜராத்ல நடக்கிற மாதிரி, இல்ல இன்னைக்கு இதோ ராஜஸ்தான்ல நடந்த மாதிரி தமிழ்நாட்டிலையும் ஒரு சம்பவம் நடக்கணும், எப்படின்னா நடக்க வச்சிடக்கூடாதா அப்படின்ட்டு. கோவையில ஒரு கார் வெடி விபத்து நடந்துச்சு. உடனே என்ன சொன்னீங்க? இங்க வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இது வந்து வேற ஒருத்தவங்களுடைய தாக்குதலா இருக்கும், அதாவது வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த இடத்துல தாக்குதல் மேற்கொண்டிருக்காங்க, இந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு என்பது இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற குற்றச்சாட்டை அண்ணாமலை அவர்கள் வைத்தார். ஆனா அதோடைய உண்மை நிலவரம் என்னவா இருந்துச்சு? அந்த போல எதுவுமே கிடையாது. கோவை குண்டு வெடிப்பு குண்டு வெடிப்புன்னு அதனை பொய் பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா அது ஒரு வெடி விபத்து. அப்ப நீங்க இங்க மாதிரி யூபியில மாதிரி ராஜஸ்தான்ல மாதிரி தமிழ்நாட்டையும் கொண்டு வர முயற்சி பண்றீங்கன்னா அதுக்கு தமிழ்நாடு இடம் கொடுக்காது அப்படின்றதான் நம்ம எல்லா விதமான பாஜக தலைவர்களுக்கும் சொல்லிக் கொண்டக்கூடிய ஒன்றா இருக்கு. நீங்க வேற ஒண்ணு புதுசா கொண்டு வரேன்னு சொல்றீங்களா, அந்த ஐடியாலஜி உங்களுக்கு ஓகேவா, அதை நாங்க ஏத்துக்கிறோம், ஓகே. ஆனா இது போன்று மறுபடியும் தமிழ்நாட்டிலே ஒரு உயிரிழப்பு ஏற்படணுமா? ஏற்கனவே கள்ளக்குறிச்சியில் நடந்தது மிகப்பெரிய ஒரு அசம்பாவிதமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதன் மீது விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப அதை எப்படி ஒழிக்கிறதுன்னு நாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஆனா நீங்க மறுபடியும் தமிழ்நாடு எப்படி ஒரு ஒரு பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு 200-300 வருஷத்துக்கு முன்னாடி இருந்துச்சோ அது மாதிரி கொண்டு வர நினைக்கிறீங்களா? அந்த மாதிரிலாம் ஒரு சம்பவம் தமிழ்நாட்டில் நடந்ததா வாய்ப்பே இல்லை. இது ஒட்டுமொத்தமாக பார்க்கும் பொழுது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் மிக முக்கியமாக யூபி போன்ற மாநிலங்கள், தோ இன்னைக்கு ராஜஸ்தான்ல எலுமிச்சம் ஏற்றிட்டு போன ராலியில் இருக்கக்கூடிய 2 பேரை பிடிச்சி அடித்த சம்பவம் அதெல்லாம் மிக மிக கொடுமையான ஒன்று. ஒரு கர்ப்பிணியை போட்டு அடிக்கிற விஷயம்லாம் மனித உரிமைகளுக்கு எதிரான செயலாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. சரிங்களா? இது வந்து எந்த ஒரு நீங்க மதம்ன்றதெல்லாம் தாண்டி ஒரு நார்மலான ஒரு மனுஷனா, நான் எந்த மதத்தையும் பின்பற்றல, அதெல்லாம் எக்ஸட்ரா எதுனாலும் இருக்கட்டும், ஒரு நார்மலான மனுஷனா நான் பார்க்கும்பொழுது ஏன்டா ஒருத்தனை போட்டு அடிக்கிறேன்னு தான் யாருக்கா இருந்தாலும் கேட்க தோணும். ஆனா அப்பேற்பட்டவர்களாக நீங்கள் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான விஷயம், கண்டிக்கத்தக்க செயல். அதுபோன்று தமிழ்நாடு இல்லை அப்படின்றதுல நம்ம பெருமை கொள்வோம். நம்மளை யாருன்னா இல்லடா நீ பின்தங்கி இருக்க, நீ அங்க இருக்க அப்படின்னு சொன்னா அவங்ககிட்ட போய் சொல்லுங்க, டே நீ இப்பெல்லாம் போடா, நாங்கள் எந்த அளவுக்கு முன்னேறி வந்துட்டோம், இந்த அளவுக்கு படிச்சதுனாலதான் இப்படி இருந்துட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லுங்க. மீண்டும் ஒரு சிறப்பு நேரலையில் நான் உங்களோடு சந்திக்கின்றேன். உங்களுடைய கருத்துக்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம kopase சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.